வாங்க மல்லிகைப்பூ செடி எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டை சுற்றி பார்க்கலாம். நானே ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தாங்க வந்து மல்லிகைப்பூ செடி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலான்னு வந்திருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா உரம் வச்சு நல்லா கொத்தி விட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா மொட்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ ஒரு ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூ ஐயாயிரம் ஆறாயிரம் அந்த மாதிரி விற்கிது. ஒரு முழம் பூவே நா நானூறுரூவாய்க்கு விற்கிதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் காட்டில் பூவே இல்லை. செடி பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா பெருசாகணும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துட்டு வருது. குட்டி குட்டியாக நிறைய துளிர் வந்து மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி மருந்து அடிச்சுட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா பூ அங்கங்கே சொத்த விழுகுது. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்செடி வைக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைமுன்றதுனால என்ன பண்ணுறது அந்த மாதிரி அவ்வளோக்கு ஒன்றும் தெரியல. இப்போ தான் உரம் வச்சு நல்லா கொத்தி விட்டு தண்ணி கட்டியிருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ பூ தாங்க கிடச்சிது. ஒரு ஒரு நூறு கிராம் பூ இருந்தால் கூட இப்போ விற்கிற ரேட்டுக்கு ஐநூறுரூவாய்க்கு விற்றுடலாம் போல். ஆனால் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டு வயல் பார்த்திங்கன்னா பருத்தி போட்டிருக்கோம். பருத்தி நல்லா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பருத்தி காயில் பார்த்திங்கன்னா அந்த பிஞ்சு காய் பறித்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா இனிப்பாக இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்குங்க. அதை பறித்து நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வயல் தாங்க நெல் நட்டுருக்கோம். ஆனால் நெல் பார்த்திங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்ததோட சூப்பராக விளைஞ்சு வந்திருக்கு. கதிர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்துட்டு அறுவடை பண்ணுற ஸ்டேஜில் இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.